ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீதா வந்து ஐஸ்வர்யாட்ட எல்லா உண்மையும் வாங்கியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து குடும்பத்தில் உள்ளவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. தீபாவை நான் தான் கீழே தள்ளிவிட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யாவாலே வந்து வாக்குமூலம் கொடுத்துருந்தாங்க. இது கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கீதா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நீ சிரிக்கிற அப்படிங்கும்போது, நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் தீபா கிடையாது, நான் கீதாவாக்கா அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத ஐஸ்வர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தீபா வந்து சொல்கிறாங்க, கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லவும் கீதாவும் அவங்க ஐஸ்வர்யாவும் கீழே இறங்கி வராங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து அபிராமிட்ட சொல்கிறாங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து சொல்கிறது கேளுங்க அப்படிங்கும்போது அப்போ அருண் சொல்கிறாங்க, நீ வந்து மன்னிக்கக்கூடிய தப்பையா நீ பண்ணியிருக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு நல்லவ மாதிரிக்கு இந்த வீட்டில் வேஷத்தை போட்டிருப்ப, இவ்வளோ சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சீ உன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம், சொல்ல போனக்கி தீபா உனக்கு என்ன துரோகம் பண்ணுனா, அவளுக்கு போய் இவ்வளோ பெரிய துரோகத்தை நீ பண்ணி வச்சிருக்கிறியே, அவ உனக்கு என்னதான் செய்தா, சொல்ல போனாக்கி உனக்கு அவ எந்த கெடுதலும் செய்தது கிடையாது, அவளுக்கு போய் நீ இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணி வச்சிருக்கிறியே, இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு நல்லவ போல வர நாடகம் ஆடிட்டு இருந்திருக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இவ்வளோ சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும் ஜானகி, தர்மலிங்கம், மீனாட்சின்னு எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஐஸ்வர்யா போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து அருணை பார்க்குறாங்க, என்னங்க நான் சொல்றதை கேளுங்க, ஏதோ நான் தெரியாதனமா வந்து நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது, நீ மன்னிக்கக்கூடிய தப்பையா பண்ணியிருக்கிற, யாரு மன்னிச்சாலும் சரிதான், நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்திட்ட சொல்றாங்க, என்ன கார்த்தி அவ இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறா, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, நான் ஏற்கனவே சரவணனுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன், இப்ப கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி நான் சொல்றது கேளு கார்த்தி அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ள உன்னால எப்படி இருக்க முடிஞ்சிச்சு, சொல்ல போனாக்கி தீபா உனக்கு என்ன செய்தா, உனக்கு எதுவுமே அவ செய்தது கிடையாது, அவளுக்கு போய் நீ இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணி வச்சிருக்கிறியே, அது மட்டுமா பண்ணுன, தீபாவை நான் காப்பாற்றக்கூடிய எல்லா நேரத்திலையும் அவளை வந்து பார்க்க விடாம பண்ணுனது நீ தான், நான் துங்காவோட சேர்ந்துட்டு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ஐஸ்வர்யா இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்ப துங்கா கூட போன விஷயமா உனக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, துங்காவுடைய நீ அன்னைக்கு கார்ல ஏறி போனியே, நான் வந்து சக்தி வீட்டுல இருந்து தீபாவை காப்பாத்துறதுக்காக வரும்போது அப்பமே நான் உன்னை பார்த்துட்டேன், ஆனாலும் வந்து நான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தேன், அன்னைக்கே நான் உன்னை வந்து சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பா நீ வந்து இல்லைன்னு சொல்லி சாதிச்சிருப்ப, உன்னை கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லி தான் நானும் கீதா இந்த மாதிரி நாடகத்தை போட்டோம் அப்படிங்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ தீபாவுக்கு வந்து இந்த அளவுக்கு நீ துரோகம் பண்ணுவ, உனக்கு அப்படி அவ என்ன துரோகம் பண்ணுனா, அவளை கீழே தள்ளி விட உனக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், கீதா நான் உங்களுக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும், நீங்க மட்டும் இல்லைன்னா இவ வாயெல்லாம் உண்மையை வரவழைச்சிருக்க முடியாது அப்படிங்கவும் இப்ப கீதா சொல்றாங்க, நானே வந்து தீபாவை பார்த்தது கிடையாது, ஆனால் இவங்க சொல்கிறத வச்சு தான் நான் தீபாவை புரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு. அப்படிப்பட்ட தீபாவை கீழே தள்ளி விடுறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வந்தது அப்படின்னு ஐஸ்வர்யா போட்டு கீதாவும் திட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் அவங்க திட்டிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா சரவணன் வந்துருந்தாங்க. அப்போ வந்து அருண் சொல்கிறாங்க, வாங்க இன்ஸ்பெக்டர், உங்களுக்காண்டி தான் நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம், அந்த நிற்கிறா பாருங்க, இவளை விட்டுறாதீங்க, இவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படிங்கவும் அப்போ சரவணன் வந்து கார்த்திட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி ஐஸ்வர்யா வாயாலேயே உண்மையை ஒத்துக்கிட்டாங்களா அப்படிங்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தோம்னா அந்த வீடியோவில் வந்து அவங்க எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து சரவணங்கிட்ட போட்டு காட்டவும் இதை பார்த்ததுமே வந்து சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இவங்க இந்த அளவுக்கு தீபாவை வந்து துரோகம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நானே எதிர்பார்க்கல, அப்படின்னு உங்களுக்கு தீபா மேலே கோவம் அப்படின்னு வந்து சரவணன் வந்து ஐஸ்வர்யா பற்றி கேட்கும்போது ஐஸ்வர்யா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமிட்ட சொல்கிறாங்க, அத்தை தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க, தீபாவுக்கு நான் செஞ்சது மிகப்பெரிய துரோகம் தான், ஆனால் அதுக்காக என்னை வந்து போலீஸில் பிடிச்சு கொடுத்துறாதீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் அப்போ அபிராமி சொல்கிறாங்க, என்ன இன்ஸ்பெக்டர் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறீங்க, இவளை எப்பவுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படிங்கவும் இப்படி அபிராமி சொல்லுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு அபிராமி கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சரவணன் பார்த்தோம்னா அப்போ அரெஸ்ட் பண்ணி ஐஸ்வர்யா கூட்டிட்டு போறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஐஸ்வர்யா ரொம்பவே அதிர்ச்சியோட கீதாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கீதாவும் கார்த்தியும் தானே, இவங்க ரெண்டு பேரும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி வந்து அவங்க ஜானகி பத்தி சொல்றாங்க, சமந்தி என்னை மன்னிச்சிருங்க சமந்தி, இந்த அளவுக்கு வந்து இவ அப்படி பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனாக்கி இவ வந்து மோசமானவன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு தீபாவுக்கு துரோகம் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்தி நீ எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சே தீரணும், நம்ம தான் சொல்லியிருக்கிறோம்ல, கண்டிப்பா தீபா நம்மளுக்கு கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, ஆமாம்மா கண்டிப்பா தீபா கிடைச்சிருவாங்கம்மா அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, அந்த ஒரு நாளுக்குள்ள கண்டிப்பா தீபா நம்மளை தேடி வருவா, நம்ம நம்பிக்கையோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அவ ஜானகி சொல்றாங்க, என்ன சம்பந்தி இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஐஸ்வர்யா எப்படி பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அபிராமியும் அருணும் வந்து அவங்க ஜானகிட்டையும் தர்மலிங்கத்திட்டையும் மன்னிப்பு கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.